என்னை நேசிக்கும் அன்பு உள்ளங்களுக்கு இனிய வணக்கத்துடன் நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்க அப்படின்னா, திருவள்ளூர் மாவட்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தண்ணிக்குளம் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தெய்வீக வழிபாடு பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டு முறையும் இவங்க வழிபடுற கடவுளை பற்றியும் சொல்ல போகிறாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஃபேக்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அறிவியல் மற்றும் ஆன்மீக சார்ந்த விஷயங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவில் முக்கியமாக காட்ட ஒரு விஷயம், ஒரு கல்லை பற்றி பார்க்க போறோம். இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பழமையான கல். இந்த கல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பூமி தோன்ற காலத்துலேருந்து, அதாவது பார்த்தீங்கன்னா பூமி உருவான காலத்துல கல் இருக்குங்க. இந்த கல் பேர் லேட்ரேட் ஸ்டோன் சொல்லுவாங்க. லேட்ரேட் ஸ்டோன் தமிழில் வந்து செம்புரா கல். இந்த கல்லுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, திரிகல்னு சொல்லுவாங்க. இதுதாங்க அந்த கல். இந்த கல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பூமி தோன்ற காலத்துல இப்போ வரையும் அந்த கல் வந்துருக்குங்க. இந்த கல் என்னப்பா பெரிய விஷயமா, இந்த கல் எல்லா இடத்துலையும் இருக்குமே பார்க்கலாமே சொல்லி கேட்கலாம். இருக்குதாங்க, இல்லைன்னு சொல்ல. தமிழ்நாடு, கேரளா மற்றும் ஆந்திரா போன்ற இடத்துல வந்து கல் இருக்குங்க. இந்த கல் பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்தில் முக்கியமாக இந்த கிராமம் உள்ள இடத்துல வந்து முக்கியமான கடவுள் வழிபாடு அந்த கல் இருக்குங்க. இந்த கல் பக்கத்தில் கோயில். இந்த கல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறிவியல் ரீதியான ஆய்வுகள் படி பல லட்சம் ஆண்டுகள் பழமையான கல்லுங்க இந்த கல். இந்த கல் வழிபாடு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இரண்டாம் நூற்றாண்டுலேயே தமிழர்கள் வந்து கல் வழிபாடு பண்ணிட்டு வராங்க. சரி, கல் வழிபாடுனா என்ன தெய்வம் பா, இது என்ன சாமி கேட்கலாம். இது உண்மை எந்த கடவுளையும் குறிக்கிறது இல்லைங்க. இது வந்து இயற்கை தெய்வ வழிபாடு குறிக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கை சக்திக்கு வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய வழிபாடு அந்த கல் வழிபாடு இருக்கு. இந்த இந்த செம்புரா கல் வந்து வழிபாடுறாங்க. அது இல்லாமல் ஆன்மீக ஆறுதலுக்காகவும் சக்தி தருகிற விஷயமா அந்த நம்பிக்கை இருக்கு இந்த கல்லை வந்து வழிபடுறது. இந்த கல் தெய்வீக வழிபாடு மட்டும் இல்லாமல் இந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மதில் எழுப்பத்துக்கும் இங்கே நம்ம திருவூரில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலோட இந்த கல் தான் கட்டியிருக்காங்க. இந்த கல் வந்து கட்டுமான பயன்பாட்டுக்கு வந்து நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த கல்லை. இந்த கிராமத்தை இந்த கல் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெருமாள் கோயில் இருக்கு. இந்த கோயில் பக்கத்துல கல் இருக்குது. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல் வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த கோயிலை கட்டியிருக்காங்க. இந்த செம்புராக்கல் பற்றின ஆன்மீக வழிபாடை பற்றி பார்த்தாச்சு. இந்த செம்புராக்கல் பார்த்தீங்கன்னா இயற்கையில் நிறைய தாதுக்கள் உள்ளடக்கிய கல்லுங்க. இந்த இந்த கல்லை பார்த்தீங்கன்னா சிலிக்கா இருக்குது, அயன் ஆக்சைடு இருக்குது, அலுமினியம் ஆக்சைடு இருக்குது. அது எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தங்கம், அது இல்லாமல் காப்பர், அது இல்லாமல் நிக்கல் போன்ற தாதுக்கள் இந்த கல்ல இருக்குதுங்க. நான் சொன்ன தகவலாம் ஆச்சரியமாக புதுசாக இருந்ததுங்க. எனக்கு புதுசாக இருந்தது. நான் ஆக்சுவலாக அந்த கல் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கல் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன். எங்கள் ஊரில் நிறைய இருக்குது இந்த கல். அப்போ வந்து இந்த கல் பற்றின விஷயங்கள் தெரியாது. நான் ஸ்கூலில் வந்து படிச்சிருக்கேன், லேட்டஸ்ட் ஒன் படிச்சிருக்கேன். பட் அப்புறம் தான் தெரிய வருது இந்த கல் வந்து எங்களுடைய, அதாவது ஆக்சுவலாக பார்த்தா நான் இவ்வளோ நேரம் சொன்னது எங்கள் ஊர் கிராமம், நான் வந்து வசிக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய கல் தாங்க இந்த கல். இந்த கல் வழிபாடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கேருந்து முன்னோர்கள் கிட்ட இந்த கல் எப்போச்சும் போய் கேட்டேன், யாருக்குமே எந்த வரலாறு சரியாக தெரியல. ஏன் தெரியலன்னா அவங்க யாருமே அந்த அளவுக்கு அவங்க ஞாபகம் இல்லை. அதுக்கு முன்னாடி இருந்தே கல் வழிபாடு இந்த கிராமத்தில் இருக்குது. சூப்பர் இல்லைங்க. எந்த கடவுள் எந்த விஷயம் இல்லாமல் இயற்கையை வந்து அப்பயே வழிபடுற எந்த முன்னோர்கள். கடவுள் மனுஷனை உருவாக்கணும்னா இல்லை மனுஷன் கடவுளை உருவாக்கணும்னா இந்த கேள்விக்கு வந்து சரியாக வந்து பதில் எனக்கு தெரியாதுங்க. ஆனால் ஒரு விஷயம் தெரியும், மனுஷன் தோணுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து தன்னை காப்பாற்றிக்கும், தன்னை வந்து பிற ஊர்லேருந்து பாதுகாத்துக்கொள்ளும் ஒரு பயத்துக்காகவும் வந்து கடவுள் வழிபாடு உருவாக்கியிருக்கான். அந்த வழிபாட்டு அடிப்படையில் தான் இயற்கை தெய்வங்கள் வந்து மனுஷன் வந்து கடவுளாக வணங்கியிருக்கான். அப்படி ஒரு அடிப்படையில் தாங்க இந்த மாதிரி கல் வழிபாடு வந்து ஆரம்பத்தில் மாதிரி இரண்டாம் நூற்றாண்டு வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் முத மாதிரி என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.